கடைசி நாளில் வரக்கூடிய கூட்டத்தை சமாளிக்கிறது, அப்புறம் வந்து பரிசீலனை நாள் கடைசி நாள்லையும் இருக்கும். நம்ம அந்த ப்ரொசீஜர் முடியக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா 24/11. 24/11 பின்னாடி தான் டோட்டலாக இந்த இதெல்லாம் முடிஞ்சிடும். இதில் வந்து நன்னடத்தை விதிகள், வாக்குப்பதிவுக்கு முன்பு செய்ய வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், வாக்குப்பதிவு நாளன்று செய்ய வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், வாக்குப்பதிவுக்கு பின்பு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் பற்றிய விரிவான பயிற்சி வந்து இன்றைக்கி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த பாதுகாப்பு பணிக்கு தற்போது திருச்சி 1வது பட்டாலியன்லேருந்து 2 கம்பெனிகள் மொத்தமாக 114 காவலர்கள் வந்து 114 காவலர்கள் வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அரவக்குறிச்சி தொகுதியில் தங்க வைக்கப்பட்டு 24 மணி நேரமும் எங்களுடைய லோக்கல் போலீஸோடு இணைந்து அவர்கள் வந்து பணியாற்றுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. தற்போது 3 இடங்களில் வந்து செக் போஸ்ட் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது வரக்கூடிய வாகனங்களை வந்து தணிக்கை செஞ்சு அப்புறமேலு இந்த தொகுதிக்குள்ளே அனுப்புகிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் வந்து மத்திய பாதுகாப்பு படையிலேருந்து ஒரு 4 கம்பெனி வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அவங்களும் வந்துட்டாங்கன்னா அவங்களே வைத்துக்கொண்டு எந்தெந்த முக்கியமான இடங்களில் எங்களுடைய பாதுகாப்பு பணிகளை நாங்கள் வந்து தொடருவோம். அதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோடு இணைந்து 23 இடங்களை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த 23 இடங்கள் வந்து அரவக்குறிச்சி தொகுதிக்கு செல்லக்கூடிய இடங்கள், பிற மாவட்டங்கள்லேருந்து வல்னரபிள் இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்படும். அந்த சோதனை சாவடிகளில் பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டு வாகன தணிக்கை வந்து செய்யப்பட உள்ளது. மொத்தமாக வந்து இது வரைக்கும் இந்த தொகுதி இடைத்தேர்தலுக்காக எங்களுடைய மாவட்டத்திலிருந்து மட்டும் 880 பேர் பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அதே போல் மாவட்ட நிர்வாகம் வந்து இதுவரைக்கும் 28 வாக்குச்சாவடிகள் பதட்டம் நிறைந்ததாக வந்து அவங்க வந்து கணக்கெடுத்திருக்காங்க. அந்த 28 வாக்குச்சாவடிகளும் மேலும் வந்து ஆராயப்பட்டு வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஏதாவது சம்பவங்கள் நடந்த வேறு வாக்கு சாவடிகளும் கண்டறியப்பட்டு அதையும் வந்து நாங்கள் வந்து முழுமையான பாதுகாப்பு அதுக்கு அளிக்கப்படும். அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.